Hello guys, நான் தான் உங்கள் மாட்டுரவி. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே grandmaster push பண்ணதுக்கு ரெடியாக இருப்பீங்க. அதே மாதிரி தான் நானும் ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம ரிஜியன் புஷ் பண்ணுறதுனால நமக்கு வந்து ரூம் செட்டப் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு ரூம் எல்லாம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ரூம் எல்லாத்தையுமே அக்குபஞ்சர் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்புறம் எல்லாரும் கேட்பீங்க, ஃபுல்லாக கேம் ப்ளே பண்ண போறீங்கன்னா தோட்டத்தில் வேலை இல்லையான்னு கேட்பீங்க. ஸோ வேலை எல்லாத்தையுமே கொஞ்சம் ஓரளவு முடிச்சாச்சு. ஸோ அதனால் வந்து சின்ன சின்ன ஒர்க்கு தான் இருக்கும், அதெல்லாம் அப்பா பார்த்துப்பாங்க. அதனால் இந்த மாதம் ஃபுல்லாக யூடியூப் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, என்னென்னலாம் இருக்குன்னு வந்து பார்த்துடலாம். இதுதான் நம்ம ரூம்னு எல்லாருக்குமே தெரியும். ஃபுல்லாக உட்காந்து இங்கே வந்து கேம்லாம் விளாடுறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு கரெக்டான பொசிஷனில் உட்காந்து விளாட முடியாது. கை வலிக்கும், முதுகு வலிக்கும், எல்லாம் வலிக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி தான் நம்ம கேமு லைவு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து இந்த ரூமுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆயிட்டு. அதனால நம்ம ரூமை கொஞ்சம் அப்கிரேட் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து ஒரு தலைவாணிலாம் வாங்கலான்னு இருக்கோம். இதுதான் நம்ம சேரு. ஸோ இப்படி தான் உட்காந்து ஆடுவோம். ஸோ பின்னாடி ஒரு தலைவாணி வச்சுப்போம். சரியா? எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா? ஸோ இப்படி தான் உட்காந்து நம்ம விளாண்டுட்டு இருப்போம். அதனால் இதில் வந்து ஒரு நல்ல புதுசு புதுசு தலைவாணியை வாங்கலான்னு இருக்கோம். ஒரு ரெண்டு தலைவாணி, பட்டக்ஸுக்கு ஒன்று, ஸோ இதுக்கு ஒன்று வாங்கலான்னு இருக்கோம். சரி, அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்புறம் வந்து வா. ஸோ தலைவாணி வாங்க போகிறது, அப்புறம் ஒரு சில பொருள்லாம் வாங்க போகிறது எல்லாத்தையுமே நம்ம வீடியோ எடுக்க ரெக்கார்ட் பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம கம்ப்யூட்டர் டேபிள் வந்து உடஞ்சிடுச்சு. ஸோ நான் பாருங்கள் எவ்வளோ ஷேக் ஆகுதுன்னு தெரியுதா? ஸோ காரணம் என்னென்னா கீழே பிடுங்கிடுச்சு. அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி
என்ன தெரிகிறது?
உடஞ்சிடுச்சு. சும்மா தான் இருக்குது, ஏரில் தான் இருக்குது. டேபிளெல்லாம் மாற்ற போகிறதில்ல, அந்தளவுக்கு நம்ம இதெல்லாம் கிடையாது.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
ஸோ அதனால் வந்து பீரோலுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு உண்டு, ஹைட்டு தூக்கி வைக்கிற மாதிரி. அதனால் ஒரு ரெண்டு டப்பா வாங்கி கீழே சொருகிடலான்னு இருக்கேன். டேபிளும் கொஞ்சம் ஹைட்டு பத்தலை, அதனால் சேர்த்து வச்சு அப்படி பண்ணிடலான்னு ஒரு நல்ல பிளான் வந்துடுச்சு. ஸோ அதெல்லாம் வாங்குறது எல்லாத்தையுமே அப்படியே வீடியோவில் காட்டுறேன். ஸோ நானும் ஃப்ரெண்டாக தான் தசமலைக்கு போகிறோம். வேறு என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே வா செவுரு. ஸோ இந்த செவுத்துல வந்து நம்ம கொஞ்சம் பிளாக் கலர் ஸ்டிக்கர் ஓட்ட போகிறோம். ஒரு பாதி அளவுக்கு ஓட்டலான்னு இருக்கேன். அண்ணா பிடிங்கிட்றா, ஏன்னா கேமரா அண்ணா இருக்குது.
நான் குமார்.
ஸோ அங்கே அதை கம்மி ஃபேஸ் கேம் பண்ண முடியல. அங்கே உள்ள லைட் வந்து ஒயிட் கலர் செவருனால கொஞ்சம் ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆகி நமக்கு வந்து ஒரு கரெக்டான ஃபினிஷிங் இல்லாமல் இருந்த மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் பிளாக் கலர் ஒட்டி நல்லா இருக்குதான்னு பார்ப்போம். சரியா? சரி மக்களே, ஸோ எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஸோ இனி வந்து கடையில் போய் பொருளாக தான் வாங்கணும். ஸோ வாங்குறத போய் பார்க்கலாம். வாங்க பைக்கில் போவோம். சதக் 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 சதக்.
நடக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும். கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
என்றெல்லாம் இப்படி சிரிக்கிற மாதிரி ஆக்கிட்டான்ல. ரைட் மக்களே, ரைட் மக்களே கிளம்பியாச்சு, பார்ப்போம்.
நீ போ, நான் எடுக்க.
அப்படியே எடுத்துட்டே வா
இதான் மாட்டுரவி மாட்டுரவி உள்ள ஜாமானம் வாங்கி வச்சிருக்காரு. குடலு.
மக்களே. எல்லாத்தையும் வாங்கியாச்சு மக்களே. ஸோ ரெண்டையும் வாங்கியாச்சு. அங்கே வீடியோ எடுக்க முடியல, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே நின்று பேசு. ஸோ வாங்கிட்டு வந்தாச்சு மக்களே. ஸோ என்ன பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு தலைவாணி, அப்புறம் வந்து டேபிளுக்கு வைக்கிற ஸ்டாண்ட், இந்த ரெண்டை தான் இப்போதைக்கு வாங்க. ஸோ இதை எப்படி மாட்டலாம்னு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு மாட்ட மாட்டோம், நாளைக்கு தான் மாட்டுவோம். இப்போ டைம் இல்லை.
ஸோ மறுநாள் மண்டையில் இருக்கிற முடியை பார்த்தா ரொம்ப இருந்துச்சு. சரி முடி வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடி வெட்டுற கடைக்கு வந்துட்டோம். நம்ம நியூ ஃப்ரெண்ட்ஸ் அண்ணன் கடைக்கு தான். ஸோ வந்துட்டு கடையில் வந்து ஃப்ரெண்ட்லேயே உட்காந்தாச்சு. ஸோ ஒரு முடி வெட்டுக்கு எவ்வளோ ரூபான்னு பார்த்தீங்கன்னா, முடியை வெட்டுறதுக்கும் தாடியை வந்து இது பண்ணுறதுக்கும் ட்ரிம்மிங் பண்ணி இது பண்ணுறதுக்கும் டோட்டலாக நூற்றி முப்பது ரூபா தான் வாங்கினாங்க. ஸோ ரொம்ப வெறியாக பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ ஃப்ரெண்டால் வர முடியல, அதனால் ஃப்ரெண்டோட தம்பி அனுப்பி விட்டான்.
வாங்கிட்டு வந்ததை இனிதான் நம்ம மாட்ட போகிறோம். ஸோ கம்ப்யூட்டரில் எல்லாத்தையுமே இதெல்லாம் மாட்டணும்னா மேலே இருக்க சிபியூ மானிட்டர் எல்லாத்தையுமே கீழே இறக்கி வச்சு தான் ஆகணும். ஸோ நம்ம கட்டிலே இறக்கி வச்சிடலாம், சரியா? நம்ம அந்தளவுக்கு ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ ஆக்சுவலாக இப்படி தான் இப்படி இப்படி தான் படுக்க போட்டு தான் வைக்கணும். ஆனால் நம்ம வைக்க போகிறது இப்படி, ஏன்னா அப்போ தான் ஒரு ஜான் ஹைட்டுக்கிட்ட வரும், சரியா? இப்படி வந்து டேபிளுக்கு கீழே ரெண்டையும் வச்சு சொருகிட வேண்டியதான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
எவ்வளோ வெயிட்டாக இருக்கு. எடுத்தாச்சு. ஃபுல்லாக டெஸ்ட்டு ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதையும் காமிக்கிறேன். இதுதான் நம்ம மைக்கு, பார்த்துக்கோங்க நல்லா, சரியா? இதுதான் நம்ம இது நார்மலாக ஆஷ் டேபிள், அதை வந்து டிங்கரிங் பண்ணி இந்த மைக்காக யூஸ் பண்ணிருக்கோம்.
ஓ, குரலி வித்தையா?
ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது மக்களே, சரியா? ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோம். எல்லாம் துணியெல்லாம் இருக்குது. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி வச்சிட வேண்டியதான், சரியா? ஸோ இதுதான் மக்களே. ஸோ இதுதான் உடஞ்சிட்டு, எல்லாமே வெறும் அட்டை தான், தண்ணி பட்டு தண்ணி பட்டு உடஞ்சிட்டு. சரி ரைட், இது இனி நமக்கு தேவையில்லை. ஒரு கரையில் கடை. என்ன சவுண்டு?
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஸோ என்ன இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டே இருக்கா? ஸோ அந்த ரெண்டையும் தான் கீழே வச்சு மேலே வந்து டேபிள் தூக்கி வைக்க போகிறோம். சிம்பிள் வேலை தான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கீழே பாருங்க, கீழே மக்களே ஃபிட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் மேலே வெயிட் வச்சோன்னா சுத்தமாக ஷேக் இருக்காது. ஸோ அப்போ ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் மக்களே. இப்போ எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே உள்ள அபோட்டன் பார்த்தீங்களா எவ்வளோ பாண்டை உள்ளே இருக்குது அப்படின்னு. இதுதான் பாண்டரவி. துடைக்கிறதுக்கு என்ன இல்லாமல் சொல்லுவாங்க, நமக்கு துணி தான் சரியா, ஏதாச்சும் டேமேஜ் ஆகிடக்கூடாது. ஸோ இனி வந்து இப்படி தான் உட்காந்து ஆட போகிறோம். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட் ஃபுல்லாக விளாடணும்ல. இனி வந்து பின்னாடி கேபிள் எல்லாம் மாட்டிட்டு ஃபைனல் அவுட்புட்டை காட்டுறேன். ரூம் எல்லாம் சுற்றி க்ளீனும் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே உள்ள வாங்க. ஸோ கம்ப்யூட்டரை ஆன் பண்ணிடலாம் மக்களே, சரியா? ஸோ ஆன் ஆகுதான்னு தெரில. ஸோ ஆன் பண்ணிடலாம். Three two one. Ah on ஆயிட்டு. ஸோ ஆன் ஆயிட்டு மக்களே. அப்புறம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் நிறை குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஜியனுக்கு போயிட்டு சந்திக்கிறேன். நாளைக்கு வரேன்.